போயிட்டு செருப்பு கழட்டி போடு.
விருப்பம் இல்லை அவ்வளோ.
யாரும்
என்ன
பதினொன்னுண்ணே. அண்ணே ஆ ரொம்ப நாள் கழிச்சு களத்துலையா? போட்டேன் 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 மாடிக்கிட்டேன் போடுங்க போட்டேன் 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 போட்டேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். முதலாவதாக சின்ன மாங்குளம் அழகு. போட்டுனேன் போட்டேன் போட்டேன் அப்படியே போட்டேன். முத மாடை விட்டுருங்கண்ணே. முதலாவதாக சின்ன மாங்குளம் அழகு, இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி, மூன்றாவதாக புதுப்பட்டி கே புதுப்பட்டி கலை ஆலப்புலார். இல்லைண்ணே இல்லைண்ணே அப்படியே போட்டோம்.
அண்ணே அப்படியே அப்படியே மெல்ல ஓரம் கட்டி படிக்கணும். மாடு மாடு பிரியுதுண்ணே, மாடு பிரியுதுண்ணே, மாடு பிரியுதுண்ணே. ஆ ஆமாண்ணே, அப்படியே மெல்ல ஓரம் கட்டிட்டு படிக்கணே. வீரமணி வந்துச்சா? ஓகே, அப்படியே நிற்கிறேன். என்ன போட்டேனே, அப்படியே அடிச்சு மாடி மாடி வளைவு நீ பார்த்துங்க. இந்த வளைவு மாடு அதுக்குள்ள அடிச்சுட்டு அந்த வளைவு தாண்டதுக்குள்ள மாடு அடிச்சு. ஏனே கலை கலை அளவுல ஏன் புதுப்பட்டி மூணு மூணு. ஆ போய்க்கண்ணே போய்க்கேன். மொதல் மூணு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. முதல் மாடு வீராம விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் மேல்நிலைப்பட்டி ஜாயிண்டு. இரண்டாவதாக சின்னமாங்குளம் அழகு. மூன்றாவதாக அணை மெதுவானே மெதுவானே மூன்றாவதாக கே புதுப்பட்டி கலை ஆலப்புழா கேஎஸ்ஆர் நினைவாக. நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது நாலு அஞ்சு ஆறு. நான்காவதாக சொக்கலிங்கம் புதூர் ராமையா கோனார் ராமக்கோனார் குப்பச்சி வெட்டி காளிதனை வைரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சின்னச்சாமி அம்பலம் புதுப்பட்டி டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
ஐந்தாவதாக சொக்கலிங்கம் சொக்கலிங்கம் புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம். ஆறாவதாக ஏ வல்லாளப்பட்டி இளந்தேவன் நினைவாக கக்கத்தால். போடுங்க போடுங்க. போச்சு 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 போச்சு. அந்த பாடம் அங்கிட்டு போயிடுச்சே. நேரா போயிடுச்சுண்ணே. மெதுவானே மெதுவானே. நான் போட்டேனே. முன்னாடி போய் போயிட்டு வருவோம். முன்னாடி போயிட்டு வருவோம். போனேன். முன்னாடி மாடு மாறிடுச்சு. அண்ணே கலை ஆலோ பிளாக் தானே? கலை ஆலோ பிளாக்கு. அண்ணன் பேர் ரமேஷா? ரமேஷா? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி விபத்திலே பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக K Pudupatti K S R நினைவாக கலை ஆலோ பிளாக். போடுறேன் போடுறேன். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மெதுவானே மெதுவானே அப்படியே ஓட்டுறேன். கே புதுப்பட்டியா விராமதியா? அண்ணே மெதுவானே அப்படியே வலது ஓரமானே மெதுவானே அப்படியே மா அப்படியே நிற்கிறேன். முதல் ரெண்டு மாடை விட்டுருங்கண்ணே. முதல் மாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கேஎஸ்ஆர் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக சின்னமாங்குளம் அழகு. அப்படியே போட்டனே. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டுக்காடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், புலிமலைப்பட்டி நீதி தேவன். ஆறாவதாக கருப்பை காரைக்குடி கருப்பணன் சேர்வை ரிதன்யாஸ்தி சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். மொதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி. மொத மாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவ நினைவாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி. விராமதி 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 ஆ ஆமா விராமதி மேல்நிலைப்பட்டி.
முதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. முதல் மாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கேஎஸ்ஆர். இரண்டாவதாக கே புதுப்பட்டி கேஎஸ்ஆர் சிவராமன் கலை ஆலோ பிளாக். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக அண்ணா மெதுவா மெதுவாக போட்டோம். டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். புது புலிமலைப்பட்டி நீதி தேவன் இணைந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், துறையூர் மருதநம்பலம். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. ஐந்தாவதாக சின்னமாங்குளம் அழகு. ஆறாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில். ஏழாவதாக குப்பச்செட்டி காளிதுணை வைரம் சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார். அண்ணே அப்படியே ஓரம் கட்டின்னு பாடுங்க, இல்லைன்னா அப்படியே அப்படியே ரன்னிங்லேயே இருங்க, மாடு மட்டும் விட்டுருவோம். அஞ்சாவது மாட்டையும் விட்டுருங்கண்ணே. போட்டுண்ணே. அண்ணே போட்டேன். முன்னாடி காய் இருக்கா? ரைட் அடிச்சு ரைட்டில் ரைட்டில் போ, ரைட்டில். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கேஎஸ்ஆர் சிவராமன் தலை ஆலோ பிளாக்.
முதல் மாடு கே புதுப்பட்டி கேஎஸ்ஆர் நினைவாக சிவராமன் ஹலை ஆலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் மே மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டுக்காடு அபிஷேக் மயிலன் துறையூர் மருதநம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. ஐந்தாவதாக சின்ன மாங்குளம். அண்ணே மெதுவானே மெதுவானே அடே நிக்கிறேனே நிக்கிறேனே. முதலாவதாக கே புதுப்பட்டி, இரண்டாவதாக விராமதி, மூன்றாவதாக டி புதுப்பட்டி, நான்காவதாக வெட்டுக்காடு, ஐந்தாவதாக காரைக்குடி சாக்கோட்டை, ஆறாவதாக சின்ன மாங்குளம், ஏழாவதாக குப்பச்சி வெட்டி, எட்டாவதாக வல்லாளவட்டி. ஏ அண்ணே வளைக்கிறேன் வளைக்கிறேன், திருப்புற கால் இல்ல. ராகுலண்ணே ராகுலண்ணே வாணே வாணே வளைய விளையிட்டு இருக்கங்களே. ஹெட்லைட் அமர்த்திக்கணே ஹெட்லைட் அமர்த்திக்கணே. போட்டுனே போட்டுனே போட்டுனே. இருக்கிற எல்லாரும் பாக்குது. போட்டுனே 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 போயிட்டே.
வண்டி முக்கியம்ல.
நல்ல வேலை நான் எங்கடா உங்களை தேடிக்கிட்டு இருந்தேன். வல்லாளவட்டி பள்ளத்தூர் போட்டுனே போயிட்டே.
பாதியோட திருப்பிட்டாங்களே. இந்த ஏமாணிக்கண்ணே. போட்ட போட்டு போட்டு போட்ட போட்டேன் போட்டேன் போட்டேன். அண்ணே அண்ணே விளையாட விளையாட ஏ விளையாட விளையாட. முன்னாடி மூணானே ரெண்டா
மூணு மூணு மூணு.
ஆறா. அப்படியே வலது பக்கம் ஓரமாக போய்க்கங்கண்ணே. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், புலிமலைப்பட்டி நீதி தேவன் ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி, துணைச்சாரதி காமேஷ். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K S R Sivaraman அலை ஆலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், துறையூர் மருதன் மருதனம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, சாக்கோட்டை கோதையம்மாள் மரமி. பதினோரு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் மாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், புலிநிலை புலிமலைப்பட்டி நீதி தேவன். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். போட்டேன் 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 நானே போடுறேன். முதலிடத்தை பிடிப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதல் மாடு விராமதி மேல்நிலை பட்டியா டி புதுப்பட்டியா? கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக விராமதி தையல் நாயகி மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல். இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூன்றாவதாக K Pudupatti K S R Sivaraman கலை ஆலோ பிளாக்.
நான்காவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், துறையூர் மருத நம்பலம். ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில். பதினோரு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் மாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் மேல்நிலைப்பட்டி மண்ணாண்டார் மூர்த்தி, ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேல். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K S R Sivaraman Halai hollow block ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் துறை துறையூர் மருதநம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் ஓட்டி வருகின்ற சாரதி பொசு பசுபதி. அண்ணே அப்படியே ரைட்டில் ஓரங்கட்டுங்கண்ணே. ரைட்டில் ரைட்டில் உங்கள் ரைட்டில் உங்கள் ரைட்டில் ஓரங்கட்டுங்க. அப்படியே மொதல் ரெண்டு மாடை விட்டுருங்கண்ணே. மொதல் மாடு விராமதி மேல்நிலைப்பட்டி, இரண்டாவதாக டி புதுப்பட்டி. மெதுவானே மெதுவானே மாடு வரட்டும்ண்ணே. மூன்றாவதாக கே புதுப்பட்டி, நான்காவதாக வெட்டுக்காடு துறையூர், ஐந்தாவதாக காரைக்குடி சாக்கோட்டை. முதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது மூணு நாலு அஞ்சு, மொத்தம் பதினோரு வண்டி. பதினோரு வண்டியில் அஞ்சு வண்டிக்கு கடுமையான போராட்டம். அடிச்சிச்சு மறுபடியும் முன்னாடி மாடு. அப்படியே அது பின்னாடி போயிருங்கண்ணே. இந்த வளைவு வளையிற வரைக்கும் அது பின்னாடி போட்டோம். ரெண்டு வண்டிக்கு பின்னாடி வச்சுருங்க. அப்புறம் வேகத்தை தாண்டி அப்புறமா மாடு வந்துச்சுன்னா அடிச்சுருவோம், இல்லைன்னா அப்படியே விட்டுருவோம். மெதுவானே அப்படியே அப்படியே ரைட்டில் அப்படியே ரைட்டில். அண்ணே இந்தாங்கண்ணே, அப்படியே அப்படியே பவுச்சில் வச்சுருங்கண்ணே.
மெதுவானே அப்படியே போடுறேன். முதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. முதல் மாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் ஓட்டிச் செல்கின்ற சாரதி திருப்பதி. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி இரண்டாவதாக விராமதி விராமதி தையல் நாயகி மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி ஓட்டிச் செல்கின்ற சாரதி சக்திவேல். வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூணு நாலு அஞ்சு. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கேஎஸ்ஆர் நினைவாக சிவராமன் ஹலை ஆலோ பிளாக். ஆ okay okay. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கேஎஸ்ஆர் நினைவாக சிவராமன் ஹலை ஆலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். நான்காவதா நான்காவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் துறையூர் மருத நம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி. மெதுவானே மெதுவானே. மொத மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் ஓட்டி செல்கின்ற சாரதி திருப்பதி. ரெண்டாவது மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மெதுவானே. மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி ஓட்டி செல்கின்ற சாரதி சக்திவேல். நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது மூணு நாலு அஞ்சு. மூன்றாவதாக K Pudupatti K S R Sivaraman hello ஹலை ஆலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். மெதுவானே மெதுவானே. இதனாச்சு இங்கே வருங்க. ஐயோ உள்ள போய் மறுபடியும் மெதுவானே மெதுவானே மெதுவானே. மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி தனியாக போய்கிட்டு இருக்கு. மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி தனியாக போய்கிட்டு இருக்கு. மெதுவானே மெதுவானே தனியாக போய்கிட்டு இருக்கு. விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி. நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு மூணு நாலு அஞ்சு. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மூன்றாவதாக புதுப்பட்டி. அப்படியே போடுறேன், அப்படியே மெதுவாக போடுறேன். மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி தனியா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி ஓட்டி செல்கின்ற சாரதி சக்திவேல். நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் புலிமலைப்பட்டி நீதி தேவன் ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் துறையூர் மருதநம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. நான்காவதாக கே புதுப்பட்டி கேஎஸ்ஆர் நினைவாக சிவராமன் அலை ஆலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி.
மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி, ரெண்டாவது மாட்டுக்கும் மொதல் மாட்டுக்கும் இடையில ஒரு நூற்றம்பது மீட்டர் டிஸ்டன்ஸு. மொதல் மாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி. புரியலண்ணே. இந்த இதானே மணிக்காலனே ஓட்டு வர மாடு. வெட்டுக்காடு, வெட்டுக்காடு துறையூர் மருதநம்பலம் இணைந்து. மொத மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி தனியாக போய்கிட்டு இருக்கு. விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி, ஓட்டி செல்கின்ற சாரதி சக்திவேல். இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், புலிமலைப்பட்டி நீதி தேவன், ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி. மூன்றாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், துறையூர் மருதநம்பலம், ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கே புதுப்பட்டி கேஎஸ்ஆர் நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக், ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் காரைக்குடி கருப்பணன் சேர்வை ரிதன்யாஸ்ரீ. உள்ள போயிட்டுனே, உள்ள போட்ட விட்டுருங்க, நம்ம இதுலேயே போயிடும். மொதல் மாடு எல்லையிலவே அவுத்தாச்சு. மொதல் மாடு எல்லையிலவே அவுத்தாச்சு. விராமதி தையல் நாயகி மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி. மொதல் மாடு எல்கையிலவே அவுத்தாச்சு. மெதுவாய் போட்டனே, மெதுவாய் போட்டனே. மொதல் மாடு எல்கையிலவே அவுத்தாச்சு. விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், மேல்நிலைப்பட்டி மன்னாண்டார் மூர்த்தி, அதனை ஓட்டிச் சென்ற சாரதி சக்திவேல். இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், புலிமலைப்பட்டி நீதி தேவன். மூன்றாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், துறையூர் மருதநம்பலம், ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. அப்படியே நிற்கணும், அவ்வளோ அவ்வளோதானே. நான்காவதாக கே புதுப்பட்டி கேஎஸ்ஆர் அலை ஆலோ பிளாக். மூணு.
இது நாலாவதா மூணாவதா பாண்டிமுருகன்.
இது எது? பாண்டிமுருகன் அஞ்சாவது.
அவங்க கொ- கொடியா ரெண்டு பேரும் இல்லைங்களா?
அண்ணே.